வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உளுந்தூர்பேட்டையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பேரணியாக வந்து திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்திய நாட்டு பொதுத்துறையை விற்காதே, விற்காதே. கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய அரசை கண்டித்தும், பிரதமர் நரேந்திர மோடி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இவர்களை கண்டித்தும், தமிழ்நாட்டில் நிதி ஒதுக்காமல் தமிழ்நாட்டில் படிக்கின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கும் எந்த ஒரு நிதி ஆதாரத்தையும் வழங்காமலும், அது மட்டுமல்லாமல் தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாததால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பட்ஜெட்டை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டது. கட்சியின் மாவட்ட செயலாளர் MA Arumugam Jaishankar, மாவட்ட மகளிர் அணி தலைவர் அலமேலு மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் ஒருங்கிணைந்து உளுந்தூர்பேட்டை காமராஜர் சிலையிலிருந்து பேரணியாக வந்து விருதாச்சலம் சாலை சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பு காணப்பட்டது. G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.